நிலைமை எல்லாமே இப்போது கைமீறி போக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பக்கம் இப்போது நம்ம செல்வநாயகி இருந்துட்டு இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் அவங்க க்யூர் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லி அர்ஜுனுக்கும் நம்ம சத்யாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் முதல்ல அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் சத்யாவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட அக்காவுக்கு கல்யாணம் ஆகாமல் தனக்கு கல்யாணம் ஆகக்கூடாது, ஏன்னா இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது தப்பாயிடும் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி இப்போ நலன் சாரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம பொண்டாட்டிக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போய் சொல்லிட்டு இருக்கோமே, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா காமாட்சிக்கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லி தன்னோட பொண்டாட்டிக்கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. நீ நினைக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது, அது மட்டும் இல்லாமல் சத்யாவும் தேவியும் உடன் பிறந்தவங்க தான் அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இங்கே வந்திருக்காரு அவங்க அப்பா தான் அவர் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. இதை கேட்டு அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணதுனால இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் உங்களுக்கு பிரச்சனை வராது அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம ச சத் சத்யா இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போக ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு டைமில் எங்கம்மா போகிற, நீ வந்து பார்த்தீங்கன்னா என் பொண்ணு மாதிரி, என் பொண்ணே தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி உங்களுக்கு உதவி பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.